எவ்வளவு காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு.
ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் GmbH.
எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம்
மாடர்ன் ஹவுஸ் GmbH நிறுவனம்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பகுதியினூடாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளில் வந்து நாங்கள் பார்க்க போறது மிக முக்கியமானது. சுவிட்சர்லாந்தினுடைய அகதி கொள்கை மாற்றங்கள் அடிக்கடி வேறுபாட்டோட மாறிக்கிட்டே இருக்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது குறிப்பா இலங்கை தமிழர்களுக்கு அதிக பாதிப்பா, குறைந்த பாதிப்பா அல்லது பாதிப்பே கிடையாதா என்ற அளவுக்கு பாரிய கேள்விகளோடு எல்லோருமே நகர்ந்து கொண்டிருப்பீங்க. அவங்களுக்கான பதிலாக இந்த எபிசோட் வந்து சேரப்போகிறது. சுவிட்சர்லாந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நாட்டில அகதிகளை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியினுடைய செயற்பாடு தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வந்துச்சு இல்லையா? அது சம்பந்தமாக கடந்த வீடியோவில் விரிவான தகவலை உங்களுக்கு நாங்க தந்திருப்போம். அதை பார்க்காதவங்க முதலாவது கமெண்ட்டை கிளிக் செஞ்சீங்கன்னா பார்க்க முடியும். அதனோட தொடர்ச்சியா தான் இன்றைய பகுதியில இலங்கை தமிழர்கள் சார்ந்த இந்த அகதி கொள்கை மாற்றங்கள் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் அலசி ஆராய போகிறோம். சுவிட்சர்லாந்து நாட்டில் வந்து இலங்கை தமிழர்கள் ஒரு முக்கியமான அகதி சமூகமாக பார்க்கப்படுறாங்க. 1980லிருந்து 1990 வரையில் எடுத்துக்கிட்டா இலங்கையில் உள்நாட்டு போர் நடந்துச்சு இல்லையா? அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான தமிழர்கள் வந்து சுவிட்சர்லாந்துல அடைக்கலம் தேடினாங்க. இப்போ வரைக்கும் கணக்கெடுப்பு 50,000க்கு மேற்பட்ட இலங்கை வம்சாவளிகள் சுவிட்சர்லாந்துல இருக்கிறதா சொல்லப்படுது. இவங்கள பெரும்பாலானவங்க தமிழர்கள். பலர் வந்து சுவிஸ் குடியுரிமையும் எடுத்துட்டாங்க. ஆசிய வம்சாவளி எடுத்துக்கிட்டா மிகப்பெரிய குழு யாருன்னு தெரியுமா? இலங்கை தமிழர்கள் என்றதுதான் மிகப்பெரிய விஷயமே. இது எல்லாம் ஒருபுறம் இருக்க, சமீபத்திய ஆண்டுல வந்து சுவிட்சர்லாந்தினுடைய அகதி கொள்கைகள் வந்து சில மாற்றங்களுக்கு உள்ளாச்சு. ஆனா இலங்கை தமிழர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பிடத்தக்க கடுமையான தாக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. 2024ஆம் ஆண்டு எடுத்துக்கிட்டா சுவிட்சர்லாந்துல மொத்தம் வந்து 27,740 அகதி விண்ணப்பம் பதிவாகி இருக்கு. இது முந்தைய ஆண்டை விட குறைவுன்னு தான் சொல்லப்படுது. குறிப்பா இலங்கையிலிருந்து எடுத்துக்கிட்டா விண்ணப்பங்கள் வெறுமனே 455 அப்படின்னு சுவிட்சர்லாந்து அரசு சொல்லுது. இது மொத்தத்துல சிறிய எண்ணிக்கை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் பெரிய எண்ணிக்கை, அதாவது மிக முக்கியமான விண்ணப்பங்கள் எங்கிருந்துன்னு தெரியுமா? ஆப்கானிஸ்தான், துருக்கி, அல்ஜீரியா போன்ற நாடுகள்ல இருந்து வந்ததா சொல்லப்படுது. சுவிஸ் அரசோட மாநில இடம்பெயர்வு செயலகம் SEM அப்படின்னு சொல்லுவாங்க. இலங்கை தொடர்பான அகதி கொள்கையில மாற்றம் இல்ல அப்படின்னு தெளிவா சொல்லிடுச்சு. இலங்கையில இப்போ வந்து பொதுவான ஆபத்து இல்லைன்னா இனக்குழுக்களுக்கு எதிரான பாகுபாடு இல்ல இல்லையா, அதனால ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் தனித்தனியே அலசி ஆராயிரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ஐநா மனித உரிமைகள் அறிக்கைகள் என்ன சொல்லுது? இலங்கை தமிழர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லுது. இருந்தாலும் சுவிஸ் அரசு வந்து திருப்பி அனுப்புதல் நடைமுறையை மாற்றல, திருப்பி அனுப்பக்கூடாது என்ற சர்வதேச கொள்கைக்கு ஏற்ற மாதிரியே செயற்படுது. SVP கட்சியோட எல்லைகளை பாதுகாக்கிற முன்மொழிவு எடுத்துக்கிட்டா அகதி விண்ணப்பங்களை அவங்க ஆண்டுக்கு 5000 கட்டுப்படுத்தணும், பாதுகாப்பான நாடுகள் வழியா வாரவங்களை நிராகரிக்கணும் அப்படின்னு கோர்றாங்க. இது நிறைவேறிச்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, அகதிகளுக்கு பெரும் பாதிப்பு இதனால ஏற்படும். ஆனா 2025 டிசம்பர்ல சுவிஸ் கூட்டமைப்பு அரசு இருக்கு இல்லையா, இந்த முன்மொழிவை முற்றுமுழுதா நிராகரித்து விட்டுச்சு. இதனால இந்த அகதிகள் கொள்கை மாற்றம் கொஞ்சம் இழுபறியிற இருக்கிறதால எல்லாருமே நிம்மதி பெருமூச்சு விடலாம். எதிர் முன்மொழிவு இல்லாம நிராகரிக்கப்பட்டும் ஆச்சு. இது அதிக செலவை ஏற்படுத்துது, ஷெங்கன் ஒப்பந்தங்களுக்கு முரணாகுது அப்படின்னு நிராகரிச்சிட்டாங்க. இதனால இது தமிழ் அகதிகளுக்கு உடனடி அச்சுறுத்தல் எதையுமே கொடுக்காது. இருந்தாலும் சுவிட்சர்லாந்தினுடைய பொதுவான அகதி நடைமுறைகள்ல சில மாற்றம் இருக்கு, அது எல்லாருக்குமே பொருந்தும்னு சொல்லப்படுது. 2025 ஏப்ரல்ல இருந்து எடுத்துக்கிட்டா அகதி விண்ணப்பம் செய்யறாங்க இல்லையா, அவங்களுடைய மொபைல் போன் தரவுகளை சோதனை செய்யணும் அப்படின்னு அனுமதி இருக்கு. சில நாடுகள், அதாவது ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் எடுத்துக்கிட்டா திருப்பி அனுப்புதல் சில சூழல்கள்ல சாத்தியம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இலங்கைக்கு இது போன்ற குறிப்பிட்ட மாற்றம் கிடையாது. தமிழ் அகதிகளை பொறுத்த வரைக்கும் பழைய போர்க்கால அனுபவங்கள் இருக்கிறதால பல விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனா ஒவ்வொரு வழக்குமே தனிப்பட்ட முறையில ஆராயப்படுது. ஆதாரம் எல்லாம் வலுவா இருக்கணும். இலங்கையினுடைய அரசியல் நிலை மாறிச்சு அல்லது புதிய முன்மொழிவுகள் வந்தா மாத்திரம்தான் பெரிய பாதிப்பு இதனால ஏற்பட போகுது. இப்போதைய நிலையில மாத்திரம் சுவிட்சர்லாந்து இலங்கை தமிழர்களுக்கு ஐரோப்பாவில ஒப்பீட்டளவில் பாதுகாப்பான இடமா தான் சொல்லப்படுது. இருந்தாலும் அகதி உரிமை குறித்த விழிப்புணர்வும் சட்ட உதவியும் தொடர்ந்து தேவைப்பட்ட ஒரு விடயமாகவே இருக்கு. இப்போதான் நாங்க விஷயத்துக்கு வரப்போறோம். சுவிட்சர்லாந்தினுடைய இடம்பெயர்வு செயலகம் SEM இருக்கு இல்லையா, அகதி விண்ணப்ப செயல்முறையை எப்படி செய்யறாங்க? சுவிட்சர்லாந்தினுடைய இடம்பெயர்வு அத்தோட அகதி தொடர்பான அனைத்து விவகாரங்களையும் கையாள்ற அரசு அமைப்பு தான் இந்த State Secretariat for Migration SEM அப்படின்னு சொல்லுவாங்க. அகதி விண்ணப்பங்களை ஆராய்ஞ்சு முடிவெடுக்கிறது இவங்களோட முக்கிய பொறுப்பு. சுவிட்சர்லாந்தினுடைய அகதி செயல்முறை வந்து விரைவா இருக்கு, அத்தோட கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் இருக்கு. பெரும்பாலான விண்ணப்பங்கள் எடுத்துக்கிட்டோம்னா 140 நாட்களுக்குள்ள முடிவடைகிற வகையில தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதைத்தான் துரித செயல்முறை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்ப வந்து இந்த அகதி விண்ணப்பத்தை SEM கிட்ட எப்படி தாக்கல் செய்யற கேள்வி உங்களுக்கு வருது இல்லையா? அதுக்கான விடை என்னன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்துக்கு வெளியில இருந்து அகதி விண்ணப்பத்தை யாருமே தாக்கல் செய்ய முடியாதுங்க. விண்ணப்பத்தை நேரடியா சுவிட்சர்லாந்துல தான் தாக்கல் செய்யணும். குறிப்பா எல்லை கடக்கிற இடங்கள்ல, அடுத்தது விமான நிலைய எல்லை கட்டுப்பாட்டுல அல்லது மாநில இடம்பெயர்வு செயலக அகதி மையங்கள்ல நீங்க இந்த விண்ணப்பங்களை தாக்கல் செய்யக்கூடிய இடங்களா மையப்படுத்தப்பட்டிருக்கு. விண்ணப்பம் வந்து வாய்மொழியா இல்லைன்னா எழுத்துப்பூர்வமா இருக்கக்கூடியதா இருக்கணும். அடையாள ஆவணம் இருந்தா கொடுத்தே ஆகணும். விண்ணப்பித்த உடனேயே மாநில இடம்பெயர்வு செயலகத்தினுடைய 6 பிராந்திய அகதி மையங்கள்ல ஒண்ணுக்கு ஒதுக்கீடு செய்யப்படுவீங்க. இங்கதான் தங்கி இருந்து செயல்முறை உங்களுக்கு தொடர்ச்சியா நடக்க போகுது. அதுல பாசல், பெர்ன், சூரிச் போன்ற அகதி மையங்கள் உள்ளடங்குது. இந்த செயல்முறை இருக்கு இல்லையா, முக்கியமான 3 கட்டங்களுக்கு, அதாவது 3 வகையா பிரிக்கலாம். ஒன்று தயாரிப்பு கட்டம், இரண்டாவது அகதி காரணங்களுக்கான நேர்காணல், மூன்றாவது தான் டெசிஷன், முடிவெடுக்கிற கட்டம். இந்த மூன்றையும் நாங்க விரிவா பார்த்தோம்னா, முதலாவது தயாரிப்பு கட்டம், ப்ரிப்பரேட்டரி ஃபேஸ். விண்ணப்பத்துக்கு பிறகு உடனடியாக தொடங்குற செயல்முறை இந்த தயாரிப்பு கட்டம் தான். கால அளவு எடுத்துக்கிட்டோம்னா டப்ளின் வழக்குகளுக்கு 10 நாளும் மற்றவங்களுக்கு 21 நாளும் செல்லுபடியாகக்கூடிய காலமா இருக்கும். அடையாளம் உறுதி செய்யப்பட்டதோட கைரேகைகள் எடுக்கப்பட்டு யூரோடாக் தரவுத்தளத்துல சரிபார்க்கப்படுவீங்க. பயண விவரங்கள், உடல்நல சோதனை, வயது மதிப்பீடு, தேவை என்ன DNA பரிசோதனையும் எடுக்கப்படும். அதனோட இலவச சட்ட ஆலோசனையும் சட்ட பிரதிநிதித்துவம் உங்களுக்கு கிடைக்கும். டப்ளின் ஒப்பந்தத்தோட சுவிட்சர்லாந்து பொறுப்பா இல்லைனா வேறு ஐரோப்பிய நாடா என்பது சரிபார்க்கப்பட போகுது. அடுத்ததா அகதி காரணங்களுக்கான நேர்காணலை எடுத்துக்கிட்டா தயாரிப்பு கட்டத்துக்கு உடன் அடுத்தபடியா நடக்கிறது இதுதான். தப்பியோடிய காரணங்களை விரிவா நீங்க சொல்லியே ஆகணும். இந்த இடத்துல ஆதாரங்கள், அதாவது போலீஸ் அழைப்பு, நீதிமன்ற ஆவணங்கள், மருத்துவ சான்றுகள் இருந்தா இதை கொடுத்தே ஆகணும். மொழிபெயர்ப்பாளரும் சட்ட பிரதிநிதியும் உங்களோட இருப்பாங்க. நேர்காணல் பதிவு செய்யப்பட்டு எழுதப்படும் இந்த இடத்துல. அடுத்தபடியா இறுதியா முடிவெடுக்கிறது. துரித செயல்முறையில் 8 நாட்களுக்குள்ள இது முடிவடையக்கூடியதா இருக்கும். அகதி அந்தஸ்து வழங்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது பி அனுமதி அட்டையை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தற்காலிக அனுமதி, டெம்பரரி அட்மிஷன், திருப்பி அனுப்ப முடியாட்டா இது கொடுக்கப்படுது. அடுத்தது நிராகரிப்புங்க. நாடு விட்டு வெளியேற உத்தரவு உங்களுக்கு பிறப்பிக்கப்படும். முடிவுக்கு எதிராக கூட்டமைப்பு நிர்வாக நீதிமன்றத்தில், அதாவது பெடரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கோர்ட்ல மேன்முறையீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுக்கு உங்களுக்கு 30 நாட்கள் அவகாசம் கொடுப்பாங்க. சமீபத்திய மாற்றத்தை வந்து இந்த அகதி கொள்கையில் எடுத்துக்கிட்டா 2025 ஏப்ரல்ல இருந்து அடையாளம் இல்லைன்னா பயண விவரங்களை உறுதிப்படுத்த அவசியம்னா மொபைல் போன் தரவுகளை சோதனை செய்யறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. சில வட அமெரிக்க நாடுகளுக்கு, அதாவது அல்ஜீரியாவை எடுத்துக்காட்ட எடுத்தா 24 மணி நேர விரைவு செயல்முறை அறிமுகமாயிருக்கு. ஆப்கானிஸ்தான் வழக்குகள்ல சிலருக்கு, அதாவது ஆரோக்கியமான தனி ஆண்கள் எடுத்துக்கிட்டா திருப்பி அனுப்புதல் சாத்தியம் என்று மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. 2025 அகதி விண்ணப்பம் வந்து 27,740 இருந்துச்சு. அதாவது 2024 விட இது குறைவு. 2026 இன்னும் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அடுத்ததா தமிழ் அகதிகளோட தொடர்புடையதா எடுத்துக்கிட்டா இலங்கை தமிழர்களோட விண்ணப்பங்கள் தனித்தனியே ஆராயப்படுது. போர்க்கால அனுபவங்கள் வந்து வலுவான ஆதாரமா இருந்துச்சுன்னா ஏற்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒவ்வொரு வழக்குமே தனித்தனிப்பட்டது. இலங்கைக்கு பொதுவான ஆபத்து இல்லை அப்படின்னு சுவிஸ் அரசோட மாநில இடம்பெயர்வு செயலகம் கருதுறதால தனிப்பட்ட அச்சுறுத்தலை நீங்க கட்டாயம் நிரூபிச்சே ஆகணும். செயல்முறை நியாயமானதுதான். சட்ட உதவி பெறுறது மிக முக்கியம் இல்லையா? சுவிஸ் அரசோட மாநில இடம்பெயர்வு செயலகத்தினுடைய இலவச சட்ட பிரதிநிதி இதுக்கு உதவுவாங்க. கூடுதல் தகவலுக்கு சுவிஸ் அரசோட மாநில இடம்பெயர்வு செயலகத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் இருக்கு. அதாவது sem.admin.ch. இல்லைன்னா அகதி மையங்களை தொடர்பு கொண்டு நீங்க மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். அத்தோட இலங்கை தமிழர்கள்ல பலர் எடுத்துக்கிட்டா ஏற்கனவே சுவிட்சர்லாந்துல நிரந்தர அந்தஸ்து பெற்றுக்கொண்டாங்கன்றதான் இப்போ நாங்க குறிப்பிட்டு சொல்லணும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.